ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம் மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சப்போட்டா பழம் பார்க்கும்போது எனக்கு ஒரு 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 விஷயம் ஞாபகம் வருது. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாதப்போ ரொம்ப வெயிட் லாஸ் ஆகியிருந்தேன். அப்போ ஆப்பிள், அந்த சாத்துக்குடி இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் இது நைட்டில் படுக்கும்போது ஒரு 4 சப்போட்டா பழம் மட்டும்தான் நான் சாப்பிட்டு படுப்பேன். நல்லா நல்லா வெயிட் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இயற்கை சூழ்நிலை மாறிட்டே இருக்குது. வெயில் காலம், மழை காலம் அப்படியே கலந்துருக்கு. இந்த டைமில் வந்து தேவையில்லாமல் சூட்டு சளி பிடிக்கும். அப்படி சூட்டு சளி பிடிக்கும்போது இந்த சப்போட்டாவை மிக்சியில் போட்டு நல்லா கூழ் மாதிரி பண்ணிவிட்டு எலுமிச்சை பழம் விட்டு நாட்டு சக்கரை போட்டு ஜூஸ் மாதிரி குடித்தோம் அப்படின்னா சளி ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அனுபவத்தில் கண்டறிஞ்ச உண்மை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்க்ரப்பு மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபேஷியல் பண்ணும்போது ஃப்ரூட் ஃபேஷியல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அது ஒரிஜினலாகவே இந்த சப்போட்டா எடுத்து நல்லா ஸ்க்ரப்பு மாதிரி தேய்ச்சோன்னா நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், பயன்படுங்க. Bye friends.